வணக்கம். இன்றைய ராசிபலன் இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடம் விசுவாசு மாதம் தை பதினொன்று. நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை மூன்று மணி முப்பது நிமிடம் முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை, நண்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் ரெண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. குளிகை மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் நண்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம். சூலம் மேற்கு. மேஷம், பழைய முதலீடுகளால் சில சஞ்சலங்கள் ஏற்படும். போட்டி விஷயங்களில் சூழ்நிலையறிந்து செயல்படவும். நினைத்த சில பணிகளால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் உண்டாகும். மனதளவில் பற்றற்ற தன்மை ஏற்படும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடிகள் உண்டாகும். பரிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறம். அஸ்வினி சஞ்சலங்கள் ஏற்படும். பரணி அலைச்சல்கள் அதிகரிக்கும். கிருத்திகை நெருக்கடியான நாள். ரிஷபம், குழந்தைகளின் உணர்வுகளை அறிந்து கொள்வீர்கள். திடீர் பயணங்களால் நெருக்கடிகள் ஏற்படும். சமூக பணிகளில் இருப்பவர்கள் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. மற்றவர்கள் பற்றிய கருத்துக்கள் கூறுவதை தவிர்க்கவும். புதுவிதமான கண்ணோட்டங்கள் உருவாகும். அரசு தொடர்பான பணிகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. ஊக்கம் நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஏழு. அதிர்ஷ்டமான நிறம் பழுப்பு நிறம். கிருத்திகை நெருக்கடியான நாள். ரோகிணி கருத்துக்களில் கவனம் வேண்டும். மிருகசீரிசம் சிந்தித்து செயல்படவும். மிதுனம், சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் கைகூடும். இறை சார்ந்த பணிகளில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். கலை சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபாடுகள் ஏற்படும். குடும்பத்தில் அமைதி நிலவும். வெளியூரில் இருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். வியாபார அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் அமையும். ஆர்வம் நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். மிருகசீரிசம் ஆர்வம் மேம்படும். திருவாதிரை அமைதி நிலவும். புனர்பூசம் வாய்ப்புகள் அமையும். கடகம், உலக வாழ்க்கை பற்றிய புரிதலும் புதிய கண்ணோட்டமும் பிறக்கும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் கைகூடும். குடும்பத்தில் பொறுப்புகள் மேம்படும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கௌரவ பதவிகள் மூலம் செல்வாக்கு மேம்படும். அரசு தொடர்பான பணிகளில் ஆதாயம் ஏற்படும். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். தன்னம்பிக்கை வேண்டிய நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை நிறம். புனர்பூசம் புரிதல் உண்டாகும். பூசம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ஆயில்யம் ஆதாயம் ஏற்படும்.
சிம்மம், உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகம் கிடைக்கும். மனதளவில் புதுவிதமான தேடல்கள் பிறக்கும். வரவுகளில் சற்று கவனம் வேண்டும். அனுபவமான பேச்சுக்கள் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். வியாபார பணிகளில் லாபங்கள் அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் ஒத்துழைப்பான சூழல்கள் அமையும். திறமைகள் வெளிப்படும் நாள். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் நான்கு. அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். மகம் அறிமுகம் கிடைக்கும். பூரம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உத்திரம் ஒத்துழைப்பான நாள். கன்னி, எந்த விஷயத்திலும் நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. உத்தியோக ரீதியான அலைச்சல்கள் அதிகரிக்கும். அரசு வகையில் அனுசரித்து செல்லவும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். தேவையற்ற செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். வெளி விவாதங்களில் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். நிதானம் வேண்டிய நாள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். உத்திரம் நிதானத்துடன் செயல்படவும். அஸ்தம் அனுசரித்து செல்வவும். சித்திரை வாதங்களை தவிர்க்கவும். துலாம், உயரதிகாரிகளால் ஆதாயம் பெறுவீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். உயர்கல்வி குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்களை மாற்றி அமைப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். தாய்மாமன் வழியில் ஆதரவான சூழ்நிலைகள் காணப்படும். உதவிகள் கிடைக்கும் நாள். அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஏழு. அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறம். சித்திரை மந்தத்தன்மை குறையும். சுவாதி மகிழ்ச்சியான நாள். விசாகம் ஆதரவான நாள். விருச்சகம், கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். பிள்ளைகளின் தேவையறிந்து பூர்த்தி செய்வீர்கள். உறவினர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். மனதளவில் புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். தியானம் மற்றும் மன ஒருமைப்பாட்டு செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தில் நிறைவேறுவதில் அலைச்சல்கள் உண்டாகும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். விசாகம் அந்யோன்யம் பிறக்கும். அனுஷம் மதிப்புகள் அதிகரிக்கும். கேட்டை அலைச்சல்கள் உருவாகும். தனுசு, பொழுதுபோக்குக்கான செயல்பாடுகளில் விரயம் ஏற்படும். கடன் சார்ந்த செயல்களில் பொறுமை காக்கவும். தந்தை வழியில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல்கள் மறையும். மாமன் உறவுகளிடம் அனுசரித்து செல்லவும். நுட்பமான செயல்களை எளிதில் செய்து முடிப்பீர்கள். பூர்வீக சொத்துக்களில் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் நான்கு. அதிர்ஷ்டமான நிறம் இள நீல நிறம். மூலம் விரயம் ஏற்படும். பூராடம் அனுசரித்து செல்லவும். உத்திராடம் வாய்ப்புகள் கிடைக்கும். மகரம், புதிய பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். உறவுகள் வழியில் அனுசரித்து செல்லவும். வரவுகள் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மனதளவில் தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். சக ஊழியர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். உயர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் இள நீல நிறம். உத்ராடம் அனுசரித்து செல்லவும். திருவோணம் அனுபவம் கிடைக்கும். அவிட்டம் வேறுபாடுகள் மறையும். கும்பம், வியாபாரத்தில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். கருத்துக்களுக்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். பிள்ளைகளின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். கைபேசி வாயிலாக மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படும். விலகியிருந்தவர்கள் விரும்பி வருவார்கள். உத்தியோக பணிகளில் மேன்மை உண்டாகும். முயற்சி மேம்படும் நாள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஏழு. அதிர்ஷ்டமான நிறம் இளநீலம். அவிட்டம் மதிப்புகள் கிடைக்கும். சதயம் நம்பிக்கை மேம்படும். பூரட்டாதி மேன்மை உண்டாகும். மீனம் கணித துறைகளில் லாபகரமான வாய்ப்புகள் ஏற்படும். வாக்குறுதிகள் அளிக்கும் பொழுது சிந்தித்து செயல்படவும். பார்வை சார்ந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு சாதகமாகும். சிந்தனையில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவுகள் பிறக்கும். அன்பு வெளிப்படும் நாள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். பூரட்டாதி லாபகரமான நாள். உத்திரட்டாதி பிரச்சனைகள் குறையும். ரேவதி தெளிவு பிறக்கும். நன்றி.